வணக்கம் நேயர்களே இன்றைக்கி நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டத்து அந்த பெல்லைக்கான ஒரு அழுத்தழுதி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு பொக்கிலின் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சிபு கரண்டில் இருக்கக்கூடிய பொக்களின் வண்டிங்க இந்த பொக்களின் வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க முன்னாடி பக்கெட் டீத்து பின்னாடி பைக்கெட் டீத்து புதுசுங்க பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க கேரேஜ் டோப் டோப்லேட்டு வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கே கிரவுன் எல்லாமே குட் கண்டிஷனுங்க ப்யூர் இறத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்கிலீங்க இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டின் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க பைப்லைனில் ஒரு துளி ஆயில் கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய பொக்கை இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸு பொக்கில நண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு பொக்கிலின் கார்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொகில நண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின் கார்டை தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரர் இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொக்கிலின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்